அஜித் மற்றும் த்ரிஷா அடுத்தடுத்த படங்களில் ஜோடியாக நடித்து அசத்தியுள்ளார்கள். இவர்கள் இணைந்து நடித்த விடாமுயற்சி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஆனால் குட் பேட் அக்லி இதுவரை ரசிகர்கள் தரப்பில் திருப்திகரமான விமர்சனங்களை மட்டுமே பெற்று வருவதால் அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர். இதில் நடிகை த்ரிஷாவின் கதாபாத்திரம் குறித்துதான் இணையவாசிகள் விமர்சித்தனர். அதாவது படத்தில் த்ரிஷாவின் ரம்யா கதாபாத்திரத்திற்கு பெரிதாக எந்த வேலையும் இல்லை. மேலும் படத்தில் அந்த கதாபாத்திரம் பெரிய அளவுக்கு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த கதைக்கு அந்த கதாபாத்திரம் ஒட்டவில்லை என்றெல்லாம் விமர்சித்தார்கள். அஜித்திற்கு ஜோடியாக விடாமுயற்சி படத்திலும் நடித்திருந்தார். அந்த படத்தில் பெரிய அளவில் மசாலா இல்லாததால் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை. அதைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி படத்தில் நடித்தார். இப்படம் திரையரங்கில் வெளியாகி ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருகின்றனர். ஆனால் ஒரு சில ரசிகர்களோ த்ரிஷா இந்த படத்தில் டம்மியாக வந்து சென்றிருப்பதாகவும் அவருக்கு சரியான கதாபாத்திரமே கொடுக்கப்படவில்லை என்றும் இணையத்தில் கிண்டல் அடித்து வருகின்றனர். இந்த திரைப்படத்தில் மற்றொரு கதாநாயகியாக வரும் சிம்ரன் இரண்டு காட்சியில் மட்டுமே வருகிறார். ஆனால் அவர் வரும் காட்சியில் தியேட்டரிலேயே விசில் சத்தம் காதை பிளந்து மாசான காட்சியாக இருந்தது. இதே போல மக்களின் காதலியாக வரும் பிரியா வாரியரும் மூன்று காட்சிகளில் மட்டுமே வருகிறார். ஆனால் அவருக்கு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடலை போட்டு ஹைப்பை ஏற்றிவிட்டு அவரை ஹைலைட்டாக காட்டியிருக்கிறார். இதனால் தற்போது பிரியா வாரியர் இணையத்தில் ட்ரெண்டாக இருக்கிறார். ஆனால் பாவம் இந்த த்ரிஷா கதாநாயகியாக இருந்தாலும் ஒப்புக்கு வந்து செல்கிறார். இவருக்கும் ஏதாவது மனதில் தைக்கும்படி ஒரு சென்டிமெண்ட் காட்சியோ அல்லது ஒரு பாடல் காட்சியோ கொடுத்திருக்கலாம். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஏன் த்ரிஷாவிற்கு மட்டும் இப்படி ஓர வஞ்சனை செய்துவிட்டார் என்றும் அப்படி என்ன த்ரிஷாவின் மேல் அவருக்கு கோபம் என்றும் கேட்டு வருகின்றனர். அதேபோல் த்ரிஷாவின் தீவிர வெறியர்கள் முக்கியத்துவம் இல்லாத கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டாம் என அவருக்கு இணையத்தின் வழியாக அன்பு வேண்டுகோளை வைத்து வருகின்றனர். இப்படி இருக்கும்போது படம் வெளியாவதற்கு முன்பே படக்குழு தரப்பில் இருந்தும் த்ரிஷாவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். அவை பெரும் வரவேற்பை பெற்றன. ஆனால் த்ரிஷா பகிர்ந்ததை போன்ற புகைப்படங்களுக்கு பொருத்தமான காட்சிகள் படத்தில் இல்லை. இது த்ரிஷா ரசிகர்களுக்கு கொஞ்சம் அப்செட்டை கொடுத்தது. படத்தின் நீளம் இரண்டு புள்ளி இருபது மணி நேரங்கள் தான் எனும்போது படக்குழு ஏன் த்ரிஷாவின் காட்சியை நீக்கினார்கள் என்ற கேள்வி அனைவருக்கும் எழுந்தது. மேலும் ட்ரெய்லரில் இடம்பெற்றிருந்த அர்ஜுன் தாஸின் காட்சியான பத்து கிலோ கறி வேணும் பாய் என்ற காட்சி படத்தில் இல்லையே என்ற கேள்வி அனைவருக்கும் இருந்தது. இப்படி இருக்கும்போது த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில புகைப்படங்களையும் இப்படி இருக்கும்போது த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில புகைப்படங்களையும் ஒரு வீடியோவையும் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோ இப்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதாவது த்ரிஷா பகிர்ந்துள்ள வீடியோவில் ரசிகர்கள் பலரும் லைக்குகளை வாரி வழங்கி வருகிறார்கள். அதாவது த்ரிஷா பகிர்ந்துள்ள வீடியோவுக்கு ரசிகர்கள் பலரும் லைக்குகளை வாரி வழங்கி வருகிறார்கள்.
அதாவது அந்த வீடியோவில் த்ரிஷாவும் அஜித்தும் செம ரொமான்ஸாக நடனம் ஆடிக்கொண்டுள்ளார்கள். அந்த வீடியோவை த்ரிஷா இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். இருவரும் செம கியூட்டாக குலுங்கி குலுங்கி நடனமாடும் அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை விமர்சித்து வருகிறார்கள். இவ்வளவு ரொமான்டிக்காக உள்ள காட்சி ஏன் படத்திலிருந்து நீக்கினீர்கள்? படத்தின் நீளமும் நூத்தி நாற்பது நிமிடங்கள் தான் எனும்போது இந்த பாடல் காட்சிக்காக இன்னும் பத்து நிமிடங்கள் கூட கூடுதலாக காட்சிகளை வைத்து இணைத்திருக்கலாமே என்ற கேள்வியையும் முன்வைத்து வருகிறார்கள். மேலும் சிலர் இந்த ரொமான்ஸ் லியோ படத்தில் விஜய் மற்றும் த்ரிஷாவின் ரொமான்ஸை விடவும் தூக்கலாக உள்ளது எனவும் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். த்ரிஷா பகிர்ந்துள்ள புகைப்படங்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. வீடியோவை பகிர்ந்துள்ள த்ரிஷா நன்றி மாமே என கேப்ஷன் இட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.